சேலம் கிழக்கு மாவட்ட கழக பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களே, தொடக்கத்தில் வருகை தந்த அனைவரையும் வரவேற்று இந்த மாவட்ட கழகத்தை செம்மையாக வழிநடத்தி கொண்டிருக்கிற சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் சேலம் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமையண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களே, சேலம் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் டி எம் செல்வகணபதி அவர்களே, கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் மலையரசன் அவர்களே, திருச்சி மாநகராட்சியினுடைய வணக்கத்திற்குரிய மேயர் அன்பழகன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் கருணா அவர்களே, மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் சுரேஷ் அவர்களே, ஏனைய மாவட்ட கழக நிர்வாகிகளே, ஒன்றிய கழக நிர்வாகிகளே, பேரூர் கழக நிர்வாகிகளே, நகரக்கழக நிர்வாகிகளே, கிளைக்கழக நிர்வாகிகளே, பல்வேறு அணிகளை சார்ந்த நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாவட்டத்தில் உள்ளாட்சி தேர்தலில் ஏறத்தாழ நூறு சதவீதம் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் நான்கு நாடாளுமன்ற தொகுதிகள் நம்முடைய மாவட்டத்திற்கு வருகிறது. நான்கு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறோம். அதற்கு நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் அவர்கள் உள்ளாட்சி தேர்தலின் போதும் அதே போல நாடாளுமன்ற தேர்தலின் போதும் வியூகம் அமைத்து கடுமையாக உழைத்திட வேண்டும் என்று நமக்கெல்லாம் அறிவுறுத்தியதன் பேரில் நாம் சிறப்பாக இந்த வெற்றியை பெற்றிருக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை மகளிருக்கான ஆட்சியாக, மாணவர்களுக்கான ஆட்சியாக, படிக்கிற மாணவிகளுக்கான ஆட்சியாக, இப்படி அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஆட்சியாக நம்முடைய திராவிட மாடல் நாயகன் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த மூன்றாண்டு காலத்தில் ஏறத்தாழ மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலான திட்டங்கள், சாலைகளாக இருந்தாலும், பாதாள சாக்கடை திட்டங்களாக இருந்தாலும், குடிநீர் திட்டங்களாக இருந்தாலும், பல்வேறு வளர்ச்சி பணிகளை நிறைவேற்றுகிற திட்டங்களாக இருந்தாலும் இந்த மாவட்டத்திலே மட்டும் ஏறத்தாழ மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் பல்வேறு வளர்ச்சி பணிகளை நடைபெறுவதற்கு நம்முடைய மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்திலே கேட்டு பெற்று இந்த வளர்ச்சி பணிகள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது.
இந்த வளர்ச்சி பணிகள் எல்லாம் நம்முடைய நகராட்சி பகுதியாக இருந்தாலும், மாநகராட்சி பகுதியாக இருந்தாலும், பேரூராட்சி பகுதியாக இருந்தாலும், அதே போல ஊராட்சி பகுதியிலும் சிறப்பான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்மை பொறுத்தவரை எதிர்வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறுவதற்கான அரிய வாய்ப்பு இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆலோசனை, மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், கழகத்துடைய முதன்மை செயலாளர் அண்ணன் அவர்களுடைய ஆலோசனை பெற்று எதிர்வரும் தேர்தலிலே திட்டமிட்டு வியூகம் அமைத்து கடுமையாக கவனத்தோடு திறமையாக உழைத்தால் நிச்சயமாக சேலம் மாவட்டத்தில் இருக்கிற பதினோரு சட்டமன்ற தொகுதியிலும் மாபெரும் வெற்றி பெறுவோம் என்கிற அந்த நம்பிக்கையோடு எல்லோரும் உழைத்திட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.